என்ன கல்யாணி, நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாயிடுச்சு, இன்னும் அபியும் சாரும் காணும். எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பயமா இருக்கு கல்யாணி. ஐயோ அண்ணி, சும்மா கண்டதை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லது நடக்க போற நேரத்துல இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ஏதாவது பேசிக்கிட்டு வருவாங்க, அதுக்குள்ளே நீங்களா ஏதாவது ஒன்று நினைச்சுக்காதீங்க அண்ணி. இல்லை கல்யாணி, என்னதான் இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி படபடப்பாவே இருக்கு. உனக்கே தெரியும் இந்த கல்யாணம் எந்த ஒரு சூழ்நிலையில் நடக்க போகுதுன்னு. அண்ணி, நீங்க என்ன வேணா சொல்லலாம், ஆனா நான் சொல்றேன், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். அதுவும் எனக்கு தெரிஞ்ச அபிக்கு சார்வு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் அவன் சரின்னு சொல்லலை, அந்த பொண்ணை பிடிச்சதுனாலதான் அவன் சரின்னு சொல்லியிருக்கான். எனக்கும் அதுதான் வேணும் கல்யாணி. என் பையனையும் எவ்வளவு நாள் தான் நான் இப்படியே பாக்குறது? அவனுக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கிறத நானும் பார்க்க வேண்டாமா? ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. எங்கிட்டாவது ஒரு பக்கம் என் பையனுக்கு நல்லா நடந்துடாதுன்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த கடவுள் புண்ணியத்துல என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அமையணும். அதுக்காக தான் ரொம்ப நாள் கடத்தாம உடனே கல்யாணத்தை ரெடி பண்ணேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அண்ணி, அபிச்சார் கல்யாணம் கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். ஓ, அவங்களே வந்துட்டாங்களே, நம்ம அபிக்கார் வருது பாருங்க.
அம்மா, அத்தை, என்ன நீங்க ரெண்டு பேரும் உள்ள போலையா?
கல்யாண பொண்ணு சாரு, அவ இல்லாம நாங்க என்னடா உள்ள போய் பாக்குறது? அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க வேண்டாம் முகூர்த்த புடவை. ஏண்டா சாரு, ஏன் இவ்வளவு நேரம்?
ஒன்றும் இல்லைம்மா, அது நான் ரெடியாக கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதான்.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா உள்ள போலாம். டேய் அபி, நீயும் உள்ள வா.
இல்லம்மா பரவாயில்ல, நீங்க போய் எடுத்துட்டு வந்துடுங்க.
டேய், உனக்கும் சாருக்கும் தானடா கல்யாணம், அவளுக்கு எடுக்க போற முகூர்த்த புடவை எப்படி இருக்குன்னு நீ பார்க்க வேணாம், வா நீ உள்ள வா.
அம்மா சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நீங்க போங்க. நீங்க போயிட்டு எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வாங்க, நான் வரல.
அண்ணி, இப்போ எதுக்கு நீங்க அபியை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவனுக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்றதுனாவே பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு அதெல்லாம் தெரியும் கல்யாணி, இருந்தாலும் அது மற்ற நேரத்துக்கு பரவாயில்ல, இது அவன் கல்யாணம் இல்லையா, அதான் அபியை வர சொன்னேன்.
என்னது, ட்ரெஸ் செலக்ட் பண்றது பிடிக்காதா?
என்ன என்ன எதுக்கு பாப்பா அப்படி பாக்குற?
இ- இல்ல ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
அம்மாவும் அத்தையும் போறாங்க பாரு, போ அவங்களோட போயிட்டு உனக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிக்கோ. எதை பத்தி யோசிக்காத, யார் எது சொன்னாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கோ. உன்னதான் சாரு, சாரு உன்னதான்.
ஆ எ- என்ன என்ன கூப்பிட்டீங்களா?
எல்லாரும் போயிட்டாங்க, நீயும் போன்னு சொன்னேன்.
ஆ சரி, நான் நான் போறேன்.
என்ன கல்யாணி அம்மா இப்படி சொல்றாங்க? இவருக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்றதே பிடிக்காதுன்னு சொல்றாங்க. ஐயோ ஒண்ணுமே புரியலையே.
என்னாச்சு அன்னைக்கு? அன்னைக்காக தான் ட்ரெஸ் செலக்ட் பண்ண வந்திருக்கோம். அண்ணி என்னன்னா அங்க இல்லாம இங்க தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அண்ணி என்னாச்சு? உங்களுக்காக தான் சாரி எடுக்க வந்திருக்கோம். நீங்க என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க? பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? பொம்மையெல்லாம் தரமாட்டாங்க அண்ணி. இல்ல அதையும் மீறி பொம்மையெல்லாம் வேணும்னா சொல்லுங்க, நான் இருக்கேன், உங்களுக்கு வாங்கி தரேன்.
பொம்மை வச்சு விளையாடுறதுக்கு நான் என்ன குழந்தையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அகி. அகி, நான் உன்னிட்ட ஒன்று கேட்பேன், நீ உண்மையதான் சொல்லணும், சரியா?
என் அண்ணி கேட்கும்போது நான் போய் சொல்வேனா? என்னன்னு தெரியணும் உங்களுக்கு, கேளுங்க.
இல்லை, உள்ள வர்றதுக்கு முன்னாடி கல்யாணி அம்மா அபிசாருக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
இதை கேட்கறதுக்காகவா ஏதோ பரம ரகசியம் கேட்கற மாதிரி வந்து என்கிட்ட கேட்டீங்க?
இப்போதைக்கு இது அப்படிதான். சரி சொல்லு, அவருக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதுனாவே பிடிக்காதா?
ஆமா நீ, ஆனா ட்ரெஸ் செலக்ட் பண்றதுனாவே பிடிக்காது. அதிகமா யாருக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்ததே கிடையாது. ஏன் அவருக்கே நான் தான் அதிகமா ட்ரெஸ் எடுப்பேன். அவர் எடுக்கவே மாட்டாரு. ஜவுளி கடை பக்கமே வர மாட்டாரு. எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்தது.
ஓ அப்படியா?
ஏன் நீ என்னாச்சு?
சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அகி. வெளியில கல்யாணி அம்மாவும் இதை தான் சொன்னாங்க, அதான் உனக்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கிட்டேன்.
ஓ அப்படியா, சரி நீ என் ஃப்ரெண்டு கால் பண்ணிட்டான், அர்ஜென்ட்டா நான் கொஞ்சம் வெளில போறேன். நீங்க என்ன செலக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. அனி எனக்கும் நீங்களே ட்ரெஸ் செலக்ட் பண்ணிருங்க, ஓகேவா?
ஆ சரி அகி, நீ போயிட்டு வா, உனக்கும் சேர்த்து நானும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறேன்.
ஓகே நீ ரொம்ப thanks. நான் சரி நீ நான் கிளம்பட்டா?
ஆ சரி அகி, நீ கிளம்பு. என்ன அகியும் கல்யாணி அம்மா சொன்னதையும் சொல்லிட்டு போறா. இது அன்னைக்கு கண்ணப்பட்ட நாள்லாம் நம்ம தொடத்தும் போது அப்போ கிழிஞ்சு போன சாரிக்கு பதிலாக அவர் செலக்ட் பண்ண சாரி தான். ஆனால் எனக்கு சாரி எடுத்து கொடுத்துருக்குறாரு. நாள் வரையும் யாருக்காகவும் எதுக்காகவும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததில்லை. ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணாதவர் எனக்கு சரியா இருக்க சாரியை எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாரு?
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல. உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே. விவரம் தெரிந்த பின்னோடினால் தவறுதானதிலே. ஏனடா இது ஏனடா கைவனே பதில் கூறடா.
ஏய் சாரு, சாரி சாரி சாரு. அது ஏதோ ஒரு I'm sorry I'm sorry. இந்தா இந்த மருந்தை வச்சு நீ அந்த இடத்துல மருந்து போட்டுக்கோ. அப்புறம் பின்னாடி சீட்டில் புடவை வச்சிருக்கேன், பின்னாடி போய் உட்காந்து மாத்திக்கோ. நான் வெளில இருக்கேன்.
ஏ சாரு, என்னாச்சுடி உனக்கு? அவரும் பக்கத்துல க்ளோஸா உட்காந்துருந்தாரு. அது மட்டும் இல்லாம உனக்கு கிஸ் பண்ண வேற வந்தாரு. நீ ஏன் ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்லாம உட்காந்துருந்த? ஏன் என்னாச்சு? நான் ஏன் தடுக்கவே இல்லை வேற? ஓகே, எதையும் மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பக்கூடாது. சரி ஓகே, நம்ம போய் சாரியை மாத்தலாம்.
ஏய், இது நம்ம கட்டியிருந்த சேலை மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, நல்ல வேளை அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சோம்.
உள்ளம் நீ என்று உடைத்தாலும் கூட உடையாமல் உன்னை என் உயிராய் காப்பேன். என்னாலும் நீ என்னை வெறுத்தாலும் கூட நீங்காமல் நிற்கும் உன் நினைவில் வாழ்வேன். கேட்கின்ற இசையெல்லாம் நீதானடா, நான் பார்க்கின்ற திசையெல்லாம் நீதானடா. நான் பட்ட காயங்கள் நானுமே, அட நான் கொண்ட காதல் அழியாதடா.
டேய் அபி, என்னடா இன்னைக்கு கூடவா கடைக்குள்ள போக கூடாது? என்னக்கா இருந்தா என்னடா, எனக்கு என்ன கடைக்குள்ள வேலை? அவங்க போய் ட்ரெஸ் செலக்ட் பண்ண போறாங்க, எடுத்துட்டு வர போறாங்க. நமக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஒன்லி பிசினஸ் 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 தான். ஏய் போதும்டா, இனிமே என் தங்கச்சி வேற கல்யாணம் பண்ண போற. எப்பவுமே பிசினஸ் பிசினஸ் இருந்துடாத, கொஞ்சமா என் தங்கச்சி பாரு சரியா? ஆ பாக்கலாம் சிவா. ஆஹா, அது என்ன பாக்கலாம் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது அபி. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போற. என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணி தண்ணி வந்தாலும் உன் உடம்புல உள்ள எல்லா ரத்தத்தையும் எடுத்துருவேன் பாத்துக்கோ. சரிடா போ, உன் தங்கச்சி கண்ணில இருந்து கண்ணி தண்ணி வராம பத்திரமா பாத்துக்கிறேன், ஓகேவா? சரிவா, டெண்டருக்கு லேட் ஆயிடுச்சு. இவங்க ட்ரெஸ் செலக்ட் பண்றதுக்குள்ளேயும் நம்ம டெண்டருக்கு போயிட்டு வந்துடலாம். ஓகே அபி, வா போலாம்.
வாங்க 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 வாங்க.
My dear பொண்டாட்டி, ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு.
அப்புறம் இருக்காதா? எங்க அண்ணன் கல்யாணம், அதுக்கு நான் வந்து வரவேற்பு கொடுக்குறேன்ல, செம்ம சந்தோஷமா இருக்கு தெரியுமா இல்லையா?
எல்லாருக்கும் என்ன வேணும் எது வேணும்னு பார்த்து பார்த்து பண்ற. உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு இப்படி முன்ன எல்லாத்தையும் பண்ற. ஆனா புருஷனை மட்டும் கண்டுக்கவே கண்டுக்காத.
என்ன என்ன இப்ப சார கண்டுக்கலையா? எல்லாம் உங்களுக்கும் பார்த்து பார்த்து தானே பண்றேன், அப்புறம் என்ன?
அப்படியா? உண்மையாவே எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்றியா?
ஆமாங்க, எங்க அண்ணனை மாதிரி தான் நீங்களும். எங்க அண்ணனுக்கு எதாவது பார்த்து பார்த்து பண்ணணும், அது மாதிரி தான் உங்களுக்கும் பார்த்து பார்த்து பண்றேன். காலைல கூட உங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிக்கலன்னு கார சட்னி கொண்டு வந்தேனா இல்லையா?
என்னது கார சட்னியா? ஏய், இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட பேசுனது கார சட்னிக்காக பேசிட்டு இருந்தேன்.
இப்ப நீங்க சொல்றது அப்படிதானே இருக்கு. எங்க அண்ணனை கவனிச்சு நான் உங்களை கவனிக்காத மாதிரி தானே இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் சமைச்சு தானே கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ கடவுளே, என் மக்கு பொண்டாட்டி, நான் சொல்றது அந்த சாப்பாடு இல்லடி.
ஐயோ சி, தள்ளி போங்க. இங்க வந்து நின்றுட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க? வரவேற்புக்காக முன்னாடி வந்து நின்றுட்டு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், இதெல்லாம் வேற யார்ட்டையாவது பேசினதாண்டி தப்பு. கட்டின பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதெல்லாம் தப்பு கிடையாது. அதுவும் இல்லாம ஏன் பொண்டாட்டி பேசுறதுக்கு எனக்கு என்ன கூச்சம் சொல்லு?
நீங்க பேசும்போது உங்களுக்கு கூச்சம் வராம இருக்கலாம், ஆனா நீங்க பேசுறது கேட்கும்போது எனக்கு கூச்சமா இருக்கு. பத்தாததுக்கு அத்தை வேற பக்கத்துல இருக்காங்க, காதுல எதுவும் கேட்டு போகுது. கொஞ்சம் அமைதியா இருங்க, எதா இருந்தாலும் நம்ம சாயந்தரம் பேசிக்கலாம்.
ஓ, இன்னைக்கு நைட் கன்ஃபார்ம் தானே?
ஒரு பாதி கதவு நீயடி, மறு பாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே பிரிந்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா. தாழ் திறந்தே காத்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம்.
அட வா சின்ன பொண்ணு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நீ என்ன பையனுக்கு கல்யாணம் பண்ற வயசாயிருச்சு, இன்னும் எங்காவே இருக்க?
அட போ சின்ன பொண்ணு.
போதும் போதும், நான் சும்மா தான் சொன்னேன், உடனே வைக்கப்பட்டுருவியே.
இப்ப பாரு, உன் குசுமம் அந்த நக்கல்தனம் மட்டும் குறையவே குறையாது. சரி வா, உள்ள போலாம்.
உள்ள போறதெல்லாம் இருக்கட்டும், அந்த ஜோடி யாரு? நம்ம ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறது கூட தெரியாம ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாரடி கல்யாணி இது?
அது வேற யாரும் இல்லை, எங்க அண்ணியோட தங்கச்சி பொண்ணும் அவங்க மாப்பிள்ளையும் தான். அவங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
இப்பதான் கல்யாணம் ஆகிருக்குங்கிறதுக்காக அப்படியா பாக்குற இடமெல்லாம் இப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காதா? நாமெல்லாம் நிக்கிறோம்ல.
ஏய் சத்தமா பேசாதடி, அவங்க காதுல ஏதோ விழுந்துற போகுது. நான் நினைச்ச மாதிரி இல்லை, இவ்வளோ சீக்கிரம் இவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இவங்க கல்யாணம் அப்படி நடந்துச்சு.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அவங்க கல்யாணமே ஒரு பெரிய கதை தான். சரி வா உள்ள போலாம். உள்ள போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன்.
எங்க எல்லாரும் இருக்காங்க, நம்மால மட்டும் காணோம்.
என்ன அயலத்தான் வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், கண்டுக்கவே மாட்டீங்க. சின்ன வயசுல எல்லாம் நீங்க தான் என்னை சுத்தி சுத்தி வருவீங்க, இப்ப நான் உங்களை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன், கண்டுக்கவே மாட்டீங்க.
ஓ, பைரவி நீயா? நீயும் கல்யாணத்துக்கு வந்திருக்கியா? நான் அத்தையும் மாமாவையும் மட்டும்தான் பார்த்தேன்.
வர வேணாம்னு தான் நினைச்சேன். ஆனா உங்களை நினைச்சு பார்த்தேனா பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன்.
ஓ, அப்ப இந்த அத்தானுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே வந்திருக்க, அப்படிதானே?
பின்ன உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கேன், உங்களை பார்க்க தான் வந்தேன்.
இந்த ட்ரெஸ் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்கு. நமக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸில் நம்ம மாமா பார்த்தாருன்னா மாமாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். மாமா எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. சரி, மாமா எங்கே இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம்.
அப்போ நீ எங்க அண்ணன் கல்யாணத்துக்காக வரல, நம்ம கல்யாணத்துக்கு ஓகே பண்ண வந்திருக்க, அப்படிதானே?
இல்லைன்னு பொய் சொன்னாலும் அதுதான் உண்மை.
பாருடா, உனக்கே ஓகேங்கும்போது நான் வேணா நான் சொல்லுவேன்? உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். நானும் சின்ன வயசுல இருந்து இருக்காதானே வெயிட் பண்ணேன்.